வணக்கம். இலங்கை மற்றும் உலக நிலவரங்களுடன் வரவேற்றுக் கொள்கிறது இன்றைய செய்தி வீச்சு. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். தமிழ் திரைத்துறையில் கருப்பு வெள்ளை திரைப்படங்கள் அதிகமாக வெளிவந்த 1970களின் ஆரம்பத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் நடிப்பில் செல்வம் என்ற ஒரு படம் வெளிவந்திருந்தது. அந்த படத்தில் KV மகாதேவனின் இசையில் TMS ஆகிய சவுந்தரராஜனின் கணீர் குரலில் அவளா சொன்னாள் என ஆரம்பிக்கும் ஒரு பாடல் உண்டு. இடைக்கிடையே வசன நடையும் எட்டி பார்க்கும் இந்த பாடலில் உப்பு கடல் நீரும் சர்க்கரையாகலாம், 30 நாளிலும் நிலவை பார்க்கலாம், சுட்ட உடல் கூட எழுந்து நடக்கலாம், நீ சொன்னது எப்படி உண்மையாகலாம் எனவும் வசனங்கள் வரும். இலங்கை தீவில் எதிர்வரும் பொது தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை 4ஆம் தேதி முதல் எதிர்வரும் 14 வரை இடம்பெறவுள்ள நிலையில் இந்த பாடல் வரிகளை நினைப்பூட்டும் சில காரியங்களும் தமிழ் அரசியல் பரப்பில் இருந்து வந்துள்ளது. இலங்கை தீவை பொறுத்தவரை அந்த தீவில் இதுவரை இடம்பெற்ற தேர்தல்களில் வேட்பாளர் தெரிவின் போது குடுமிப்பிடிகளை கண்ட தமிழர்களின் அரசியல் பரப்பில் தான் முதன்முறையாக இந்த தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என அடுத்தடுத்து சில குரல்கள் இந்த முறை வந்துள்ளன. இந்த குரல்களை கேட்கும் போது அவளா சொன்னாள் என்ற பாடலின் ஆரம்ப வரியை பாலினத்துக்காக சற்று மாற்றி அவரா சொன்னார் என நினைக்க தோன்றுகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கலைக்கப்பட்ட நாடாளுமன்றத்தில் நாவுக்களாக, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த விக்னேஸ்வரன், சார்ல்ஸ் நிர்மலநாதன், வினோ நோகராதலிங்கம் ஆகிய மூவரும் இந்த தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என ஒருவருக்கு பின்னால் ஒருவராக அறிவித்து விட்டதால் செல்வம் படத்தில் உப்பு கடல் நீரும் சர்க்கரையாகலாம், இவர்கள் சொன்னது உண்மையாகுமா என சிவாஜி கணேசன் போன்ற ஆச்சரியத்துடன் வசனம் பேச தேவையில்லை. ஏனெனில் இந்த மூவரும் அதனை உறுதியாகவே அறிவித்து விட்டார்கள். இவர்கள் மூவரின் அறிவிப்பிலும் இளையவர்களுக்கான இடத்தை வழங்குவதற்காகவே தாம் இந்த முடிவை எடுத்ததாக சொல்லிக் கொண்டாலும் அது முழுமையான காரணம் அல்ல. அதற்கு மாறாக அவர்களின் முடிவை ஒரு வகையில் பார்த்தால் எஸ்கேப் மொட் எனப்படும் பாணியும் தெரிகின்றது. லத்தீன் மொழியின் இரவல் பதமாக ஆங்கிலம் கடன் வாங்கிய இந்த எஸ்கேப் என்ற சொல்லானது விரும்பத்தகாத உண்மைகள் அல்லது அந்த உண்மைகளின் பொறுப்புகளை தவிர்ப்பதற்காக மேற்கொள்ளப்படும் நடத்தை அல்லது சிந்தனை முறை என்ற வியாக்கியானத்துடன் தொடர்புள்ளதாகவும் உள்ளது. இதன் வழி பார்த்தால் தற்போது தமிழர் அரசியலை அதிர்வுக்கு உள்ளாக்கும் பார் லைசன்ஸ் எனப்படும் மதுபான சாலை உரிமங்களுக்கும் எதிர்வரும் தேர்தல் களத்தில் போட்டியிடப் போவதில்லை என இவர்கள் அறிவித்த இந்த முடிவுக்கும் தொடர்பு இருக்கக்கூடும் என்ற ஐயங்களும் உள்ளன.
ஆயினும் இவர்களின் இந்த அறிவிப்புக்கும் எஸ்கேப் மொட்டுக்கும் இடையில் தொடர்புகள் ஏதாவது இருக்கின்றதா இல்லையா என்பதை ஸ்ரீலங்காவின் புதிய ஆட்சி தலைமையான AKDR தரப்பு வெளியிடும் இந்த பார் உரிம பட்டியலை பார்த்த பின்னர் தான் முடிவுக்கு வர முடியும். கடந்த ஆட்சியில் கமுக்கமான டீல்களின் அடிப்படையில் இந்த மதுபான சாலை உரிமங்கள் வழங்கப்பட்டதால் விமர்சனங்கள் மற்றும் சந்தேகங்கள் எல்லாம் உள்ள நிலையில் இந்த உரிமங்களை பெற்றவர்களின் பட்டியல் இன்று பகிரங்கப்படுத்தப்படுவதாக இருந்தது. ஆனால் என்னவோ தெரியவில்லை, அந்த நகர்வும் தற்போது பின்னகர்ந்துள்ளது. இதற்கிடையே இந்த விடயத்தில் தனக்கு அரசியல் ஆதாயம் கிட்டிக்கொள்ளும் என்பதால் தமிழரசில் இருந்து சுமந்திரனும் இந்த பட்டியலுக்காக இப்போது தீவிரமாக குரல் கொடுக்கின்றார். ஆயினும் ஒரு காலத்தில் தானும் இரா சம்பந்தனும் சேர்ந்து தென்னிலங்கையுடன் செய்து கொண்ட சில கமுக்கமான டீல்கள் எல்லாம் பகிரங்கத்துக்கு வராத நிலையில் இப்போது கடந்த ஆட்சியில் மதுபான சாலை உரிமங்களை பெற்றவர்களின் பெயர்கள் வெளியிடப்பட வேண்டும் என அதே சுமந்திரன் கொடிபிடிக்கிறார். அந்த வகையில் நேற்றும் அவர் கொழும்பில் நடத்திய தனது ஊடக மாநாட்டில் இந்த விடயத்தில் ஒரு குதி குதித்தமை வேறு விடயம். இந்த நிலையில் தனது தேர்தல் பரப்புரைகளின் போது வார்த்தை யாலோனாக செயற்பட்ட AKDR முதன்மை தலையாரியாக கொலுவிருந்தவுடன் தான் தேர்தல் பரப்புரைகளில் முழங்கிய ஊழல் முறைகேடுகளை உடனடியாக கண்டுபிடிப்பார் என எதிர்பார்த்த சிலருக்கு அவர் உடனடியாக அவ்வாறு செயற்படாதமை குறித்து சில ஏமாற்றங்கள் இருக்கக்கூடும். இப்போது ராஜபக்சக்களின் குடும்ப நாமல் பேபி கூட இந்த விடயத்தில் AKDR-ஐ எள்ளல் செய்ய தலைப்படுகிறார். ஆட்சிக்கு வந்ததும் உடனடியாகவே ராஜபக்சக்கள் உகண்டாவிலும் வேறு நாடுகளிலும் பதுக்கி வைத்த கருப்பு பணத்தை வெளியே கொண்டு வரப் போவதாக பரப்புரைகளில் நீங்கள் முழங்கிக் கொண்டீர்களே, அவ்வாறு முழங்கியதை உடனடியாக செய்து தமது குடும்பம் பதுக்கிய பணத்தை வெளியே கொண்டு வாருங்கள் என நாமல் பேபியும் கருடா சௌக்கியமா பாணியில் ஒரு வினாவை எழுப்பியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கா ஆகிய AKDயை பொறுத்தவரை இதுவரை ஆட்சியாளர்களை அவர் கடுமையாக விமர்சித்த ஒரு வார்த்தையாளோன். அவரது அந்த விமர்சிப்பு உரை மக்களை மயக்கி அவருக்குரிய ஈர்ப்பை அதிகரித்தது என்னவோ உண்மைதான். ஆனால் அவ்வாறான வார்த்தை ஜாலங்கள் மூலம் தற்போது ஆட்சியை பிடித்த அதே AKDR அதன் பின்னர் அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஐடியலிசம் எனப்படும் இலட்சியவாதத்துக்கும் Realpolitik எனப்படும் யதார்த்தவாத அரசியல் குறித்த ஒரு புரிதலுக்கு வந்திருக்க முடியும். இந்த புரிதலின் அடிப்படையில் தான் அவர் தேர்தல் பரப்புரைகளில் முழங்கியது போல உடனடியாக எடுத்தோம் கவிழ்த்தோம் என சில காரியங்களை செய்யாமல் சில தாமதங்களை செய்வதாக குறிப்பிடப்படுகிறது. அதாவது எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஆட்சியாளர்களை தமது வார்த்தை ஜாலங்களால் வறுத்தெடுக்கும் அதே தரப்பு ஆட்சியில் ஏறியவுடன் தாம் மேடைகளில் முழங்கிய இலட்சியவாதங்களுக்கும் யதார்த்தத்துக்கும் இடையில் ஒரு வெளியிருப்பதை அறிந்து கொள்வார்கள் என்பதும் யதார்த்தம். இந்த ஐடியலிசம் சக Realpolitik பட்டறிவுதான் இன்று வெளியாக இருந்த மதுபான சாலை உரிமை பட்டியலையும் ஒருவேளை தாமதம் செய்திருக்கக்கூடும்.
அதேபோல கடந்த வாரம் அனுரகுமார திசாநாயக்கா நாடளாவிய ரீதியில் படைத்துறையை நிலைநிறுத்துவதற்கான வர்த்தமானி அறிவித்தலை கடந்த 27 அவர் வெளியிட வேண்டிய நிலையையும் இந்த ரியல் பொலிட்டிக் தன்மைதான் ஏற்படுத்தி இருக்கக்கூடும். இவ்வாறான படைய விரவல் வர்த்தமானி அறிவித்தல் மூலமே முன்னே அரசாங்கங்கள் போராட்டம் செய்த மக்களை நசுக்கிய நிலையில் அதே வர்த்தமானி அறிவித்தலை பிரகடனப்படுத்திய AKD தரப்பு அந்த பிரகடனப்படுத்தலுக்கு தமது தரப்பில் விளக்கத்தையும் வழங்கியுள்ளது. அதாவது பொது தேர்தல் காலத்தில் அவசரகால நிலை ஏற்பட்டால் அதற்கு தயாராக இருக்கவே ஸ்ரீலங்காவின் முப்படையினரையும் நாடளாவிய ரீதியில் விரவ விடும் இந்த வர்த்தமானி பிரகடனம் வெளியிடப்பட்டதாக அவர்களின் காரணம் கூறப்படுகிறது. ஆனால் இதே வர்த்தமானி அறிவித்தல் மனித உரிமை ஆர்வலர்களை பொறுத்தவரை இது ஒரு இராணுவ மயமாக்கலின் தொடர்ச்சி நீட்சி என்ற விமர்சனங்கள் இருந்தாலும் கவலைகளை வெளியிட்டாலும் இதுதான் ரியல் பொலிட்டிக். இப்போது இந்த ரியல் பொலிட்டிக் விடயத்தில் உங்களுக்கு ஐயங்கள் இருந்தால் நேற்று AKDRஇன் அரசு தலைவர் செயலகத்தில் நடந்த இன்னொரு விடயத்தை அவதானித்துக் கொள்ளுங்கள். இந்த ரியல் பொலிட்டிக் சூட்சுமங்கள் குறித்து உங்களுக்கு மேலதிக புரிதல் ஏற்படக்கூடும். நேற்று ஒரே நாளில் இந்தியா மற்றும் சீன ராஜதந்திரிகளை சந்தித்ததன் மூலம் AKDR ஒரு மறைமுகமான செய்தியை வெளிப்படுத்தினார். சில வேளைகளில் கொழும்பில் உள்ள இந்திய தூதரையும் சீன தூதரையும் AKDR ஒரே நாளில் சந்தித்தமை வழமையான நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையிலான ஒரு சந்திப்பாக ஏன் இருக்கக்கூடாது என நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடும். ஆனால் ஓரிரு மணி நேர வித்தியாசத்தில் இந்திய பெரியண்ணரின் சந்தோஷ் ஜா என்ற ராஜதந்திரியையும் சீன தோழனின் ராஜதந்திரியையும் சந்தித்ததன் மூலம் AKDR இலங்கையை மையப்படுத்திய பூகோள அரசியல் தளத்தில் ஒரு சமநிலை தோற்றத்தை வெளிப்படுத்த தலைப்பட்டார். இலங்கை சின்னத்தம்பி மீது சீனாவை விட தனக்கே முன்னுரிமை அதிகம் உண்டென நிரூபித்துக் கொள்வதற்காக நாளை இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வலிந்து கொழும்புக்கு ஒரு பயணத்தை மேற்கொள்ளும் நிலையில் இந்த சமநிலையை AKDR வெளிப்படுத்த தலைப்பட்டார். நேற்று AKDRஐ சந்தித்த இந்திய உயர்ஸ்தானிகர் ஸ்ரீலங்கா சின்னத்தம்பியின் அபிவிருத்திக்கு சகல வழிகளிலும் பெரியண்ணர் ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாகவும் பிராந்தியத்தில் அமைதியான ஒரு நாடாக சின்னத்தம்பி இருக்க வேண்டும் என்பதே பெரியண்ணரின் எதிர்பார்ப்பு என்ற டெல்லி செய்தியையும் இந்திய ராஜதந்திரி வெளிப்படுத்திக் கொண்டார். அத்துடன் AKD தரப்பு முழங்கிக் கொள்ளும் ஊழலுக்கு எதிரான அரசாங்க கட்டமைப்பு என்ற விடயத்தில் தாம் வழங்கக்கூடிய டிஜிட்டல் மய திட்டங்கள், அதாவது எண்ணியல் திட்டங்கள் உதவி செய்யக்கூடும் என்ற கரத்துண்டும் பெரியண்ணர் தரப்பால் நீட்டப்பட்டது. பெரியண்ணர் வீட்டின் ராஜதந்திரியின் சந்திப்பு இடம்பெற்ற அதே பகற்பொழுதில் AKDRஐ சந்தித்த சீன ராஜதந்திரியும் AKDRஇன் எதிர்கால முயற்சிகளுக்கு ஆதரவு வழங்க சீன தோழன் தயார் எனவும் சீன ஸ்ரீலங்கா கூட்டு திட்டங்கள் முன்னகர்த்தப்பட வேண்டும் எனவும் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டுக்கு உதவி எனவும் தமது தரப்பிலும் கரத்துண்டுகளை பெய்ஜிங் சார்பாக நீட்டினார். ஆக மொத்தம் இலங்கையில் தத்தமது தரப்புகளின் நகர்வுகள் வெற்றி பெற வெளியக முகங்களும் உள்ளக முகங்களும் கடுமையாக பிரயத்தனங்களை எடுக்கும் காலமாக சமகாலம் நகர்ந்து கொள்கிறது. அந்த வகையில் கடந்த மாதம் இடம்பெற்ற முதன்மை தலையார் தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவளித்த கட்சிகள் ரணில் அந்த தேர்தலில் தோல்வியடைந்தாலும் அவரது எரிவாயு உருளையாகிய சிலிண்டர் சின்னத்தை கெட்டியாக பிடித்துக் கொண்டு புதிய கூட்டணியாக போட்டியிட களத்தில் குதித்துவிட்டன. தெற்கில் இவ்வாறான சிலிண்டர் முடிவு பெற வடக்கில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதென சில tamil கட்சிகளும் தமது தரப்பில் முடிவுகளை எடுத்துவிட்டன. தமது வீட்டு சின்னத்தில் போட்டியிட வருமாறு தமிழரசு இந்த கட்சிகளை நோக்கி ஒரு வருந்தி அழைப்பை விடுத்தாலும் அந்த முயற்சி இதுவரை பலனளித்துக் கொள்ளவில்லை என்பதை இந்த சங்கு சின்ன போட்டி நகர்வு புலப்படுத்தியுள்ளது. இதற்கிடையே இந்த தேர்தலில் கட்டுப்பணத்தை செலுத்திய 60க்கும் மேற்பட்ட சுயேட்சை குழுக்களில் அதிக குழுக்கள் tamilar தாயக பகுதியில் களமிறங்கியமை எதிர்வரும் தேர்தலில் tamilar பகுதியின் வாக்குகள் பிரிக்கப்படும் அபாயத்துக்கு கட்டியங்களை கூறியுள்ளது. இந்த தேர்தலில் அதிக சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்திய மாவட்டமாக மட்டக்களப்பு மாவட்டம் பதிவாகியதாக தெரிகிறது. ஏற்கனவே tamilar பகுதிகளின் நாடாளுமன்ற ஆசனங்கள் tamil பகுதிகளின் குடிப்பரம்பல் வீழ்ச்சி காரணமாக துண்டாடப்பட்டுள்ளது. அந்த வகையில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் இந்த முறை ஒரு ஆசனம் குறைக்கப்பட்டுவிட்டது. இவ்வாறான ஒரு பாதக நிலையை தமிழர்களின் அரசியல் முற்றம் எதிர்நோக்கும் நிலையில் அதிக சுயேட்சை குழுக்கள் tamilar தாயகத்தில் களமிறங்கிய நகர்வும் பிரதிநிதித்துவ வகிபாகத்தை மேலும் உரசிக் கொள்ளும் என்ற அச்ச நிலையை உருவாக்கத்தான் செய்கிறது. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேல் தனது வரலாற்றில் முதன்முறையாக ஈரானுக்கு எதிரான போர் பிரகடனத்தை செய்துள்ளது. அதுவும் யூதர்கள் தமது ரோஷ் ஹாஷானா புத்தாண்டை நேற்று முதல் கொண்டாடி வரும் நிலையில் அவர்களின் தேசம் புதிய பரிமாணத்துக்குள் நுழைந்துள்ளது. ஆனால் இந்த பரிமாண நிலையானது முழுமையான மத்திய கிழக்கு பிராந்தியத்தையும் போர் தீயில் எரியும் அபாயத்தையும் மறுபக்கத்தை உருவாக்கியுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை காலை இஸ்ரேலிய ராணுவம் 2006ஆம் ஆண்டுக்கு பின்னர் முதன்முறையாக லெபனானுக்குள் நுழைந்த பின்னர் ஈரானின் ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேல் மீது நடத்தப்பட்டது. அதன் பின்னர் நேற்று அவசரமாக கூடிய இஸ்ரேலின் போர் அமைச்சரவை ஈரான் மீது மிகப்பெரிய பதிலடி தாக்குதல் ஒன்றை நடத்தும் முடிவை எடுத்திருப்பதால் மத்திய கிழக்கு பிராந்தியம் போர் நிலைக்குள் தள்ளப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள எந்த இலக்கையும் தாக்கும் திறமை தம்மிடம் இருப்பதாக இஸ்ரேல் இப்போது சூளுரைத்துள்ளது. இதனால் இந்த வேளையும் இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு பதிலடி தாக்குதலை நடத்தும் எனவும், ஆனால் இஸ்ரேல் நடத்தும் அந்த பதிலடி தாக்குதலுக்கு பின்னர் ஈரானும் தமது தரப்பில் எதிர்வினைகளை எடுக்கும் என்பதால் மத்திய கிழக்கில் போர் விரிவாக்கம் அடையும் அபாயங்கள் நிதர்சனப்படுகின்றன. இந்த நிலையில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு விகிதாசாரமான ரீதியாக ஒரு பதிலடியை வழங்குமாறு இஸ்ரேலுக்கு ஆலோசனை வழங்கியுள்ள அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் ஈரானின் அணுசக்தி தளங்களை மட்டும் இஸ்ரேல் தாக்கக்கூடாது என குறிப்பிடுகிறார். பைடன் இந்த செய்தியின் மூலம் ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்கிக் கொள்ளுங்கள் என இஸ்ரேலுக்கு ஒரு மறைமுக செய்தியை சொல்கிறாரா, அல்லது உள்ளது உள்ளபடியே ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்க வேண்டாம் என இஸ்ரேலை அவர் அறிவுறுத்திக் கொள்கின்றாரா என்பதில் தெளிவில்லை. ஆனால் ஜோ பைடனின் செய்திக்கு இஸ்ரேல் செவிசாய்த்துக் கொள்ளுமா அல்லது ஈரானின் அணுசக்தி தளங்களை அது தாக்கிக் கொள்ளுமா என்பது இப்போதைக்கு தெரியவில்லை. இப்போது இஸ்ரேல் தனது முழுமையான சீற்றத்தை லெபனான் மீது காட்டி வருகின்றது. இன்று அதிகாலையும் லெபனிய தலைநகர் பெய்ரூட்டின் மீது இஸ்ரேலின் கடுமையான வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டனர். ஹிஸ்புல்லாவின் இணைந்து செயற்படும் இஸ்லாமிய சுகாதார ஆணையகத்தின் கட்டிடத்தின் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் இஸ்ரேல் மீதான தமது ஏவுகணை தாக்குதலை ஐநா பாதுகாப்பு சபையில் நியாயப்படுத்தியுள்ள ஈரான் கடந்த சில மாதங்களாக மத்திய கிழக்கில் இஸ்ரேல் சில ஆக்கிரமிப்பு செயல்களை தொடர்வதால் அதற்கு பதிலடியாக தமது ஏவுகணை தாக்குதல் இடம்பெற்றதாகவும் இஸ்ரேல் ராணுவ மொழியை மட்டுமே புரிந்து கொள்ளும் நிலைமையில் இருப்பதாகவும் ஈரான் குறிப்பிட்டது. இதற்கிடையே ஈரானிய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனி ஹெஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் குறிவைக்கும் என்ற ஒரு எச்சரிக்கையை ஹசன் நஸ்ரல்லாவுக்கு விடுத்ததாகவும் புதிய செய்திகள் வந்துள்ளன. இஸ்ரேலிய தாக்குதலில் நசரல்லா பலியாவதற்கு சில நாட்களுக்கு முன்னர் இந்த எச்சரிக்கையை விடுத்த ஈரானிய ஆன்மீக தலைவர் உடனடியாகவே நசரல்லா லெபனானை விட்டு வெளியேற வேண்டும் என்ற எச்சரிக்கையை விடுத்ததான செய்திகளும் வந்துள்ளன. கடந்த செப்டம்பர் 17ஆம் தேதி ஹெஸ்புல்லாவின் தகவல் தொடர்பு வலையமைப்பு கருவிகள் ஊடாக இஸ்ரேல் நுட்பமான தாக்குதலை நடத்திய பின்னர் ஹெஸ்புல்லா தலைவர் ஹசன் நசரல்லாவை இஸ்ரேல் குறிவைக்கும் என்ற எச்சரிக்கை செய்தியுடன் புரட்சிகர காவலர்களின் மூத்த தளபதி பிரிகேடியர் ஜெனரல் அப்பாஸ் நில்போரூஷன் காவி சென்றதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் இந்த செய்தியை கொண்டு சென்ற அப்பாஸ் நில்போருஷனும் நஸ்ரல்லாவுடன் சந்திப்புகளை நடத்திய போது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஹெஸ்புல்லா தலைவர் மீதான தாக்குதலுக்கு ஈரானிய உளவாளி ஒருவரே இஸ்ரேலுக்கு தரவுகளை வழங்கியதான செய்திகள் வெளிவந்த நிலையில் இந்த புதிய செய்திகளும் வெளிவந்துள்ளன. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.